ம், நாளைக்கு சாம்பார் சமைச்சிடலாம். அந்த கடையில பாத்துட்டு வந்த அந்த ட்ரெஸ்ஸ கண்டிப்பா வாங்கிடணும். அந்த சாப்பாடை எப்படியாவது சாப்பிடணும். அவ என்ன பத்தி தான் பேசினாலோ? கண்டிப்பா என்ன பத்தி தப்பா தான் பேசியிருப்பா. என்னதான் கிண்டல் பண்றாங்களோ? அவ அப்படிதான் இருப்பாளோ? ஆஹ் அப்படிதான் செஞ்சிருப்பான். கண்டிப்பா அவ அப்படிதான் செஞ்சிருப்பான். டாடி, என் மைண்ட்ல இவ்ளோ விஷயம் ஓடிட்டே இருக்கு டாடி, உங்க மைண்ட்ல ஒண்ணுமே ஓடலையா? இவ்ளோ விஷயம் மாத்தி மாத்தி யோசிச்சா தலைதான் டாடி வலிக்குது. உங்களுக்கு இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா டாடி? இதுக்கு ஏதாவது வசனம் இருந்தா கொஞ்சம் கொடுங்களேன்.
உனக்கான வசனம் இங்க இருக்குது, இங்க பாருங்க. கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். பிலிப்பியர் நாலு எட்டு.
ஆமென்.
ஆமென்.
சோ இந்த எட்டு காரியங்களையும் நம்ம வாழ்க்கையில நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு வசனம் சொல்லுது. சோ மத்த காரியங்களை விட்டுட்டு இதை குறிச்சு நம்ம சிந்திப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. May God bless you.